அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இரண்டு நாட்களாக காணொலி இது இல்லை. காரணம், இது விண்டர் சீசன், அடிக்கடி நம்மை முடக்கி போட்டு விடுகிறது. அடுத்து காசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்டேட்ஸ் என்று சொன்னால் எழுநூற்றி எழுபத்தெட்டு எட்டாவது நாளை எட்டியிருக்கிறது. அந்த பல தனி பாலஸ்தீனத்தை நோக்கிய நகர்வு. இஸ்ரேல் தன்னுடைய வழக்கமான புத்தியை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் இன்னும் ஒரே ஒரு உடலைத்தான் மீட்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேல் ரெண்டு உடல் தேவை என்று சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் ஓரிரு நாட்களில் அதை கொடுத்து விடலாம் என்ற நல்ல நம்பிக்கையில் கேரோவை நோக்கி பயணம் செய்திருக்கிறார்கள். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை பற்றி பேசுவதற்கு அடுத்த கட்டத்திற்கு அது நகர்மையானால் நல்ல பல திருப்பங்கள் ஏற்படும். அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த உணவுப் பொருட்கள் போகின்ற வழிகளை, குறிப்பாக ரப்பாவை அதை அடைத்து வைத்திருந்தாலும் இந்த வே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உட்பட்ட பல்வேறு அமைப்புகளும் மிக அழகாக நேர்த்தியாக வேலை செய்கின்றன. அதனால் அந்த மக்கள் ஓரளவுக்கு துன்பம் தீர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது மழையும் குறைந்திருக்கிறது. குறைந்திருக்கிறது என்றில்லை, அது மழை இல்லை என்று நினைக்கிறோம். அதனால் குளிர் மட்டுமே, அதோடு வாழ்ந்து பழகி போனவர்கள் அவர்கள். ஆக ஓரளவுக்கு ஒரு சுமூகமான வாழ்க்கை தான் நடைபெறுகிறது என்று நினைக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேலுடைய சீஸ்ஃபயர் வயலேஷன், போர் நிறுத்த மீறல், நேற்று கொஞ்சம் அதிகமான தாக்குதல்களை தாக்கி ஒரு பதினாலு பேரை ஷஹீதாக்கி ஷஹீதாக்கி இருக்கிறார். நம்ம விட்டு போன நாட்களையும் சேர்த்தால் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக வரும். அதில் சில மக்கள் மீண்டும் அங்கிருந்து சில இடங்களுக்கு நகர வேண்டிய, பாதுகாப்பு இடங்களுக்கு நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த இஸ்ரேலுடைய மொத்த பலமும் பெரிய அளவில் சீரழிந்து கிடக்கிறது என்பதை அங்கிருந்து வருகின்ற மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இப்பொழுது இராணுவத்தில் ஓய்வு பெற வேண்டிய வயதில் இருக்கக்கூடிய யாரையும் நீங்க ரிட்டையர் ஆக முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், கொத்து கொத்தாக வேலையை ராஜினாமா செய்து விட்டு போகிறார்கள். உனக்கு ரிட்டையர்மெண்ட் தானே இல்லாம நாங்கள் தொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அது முடியாது. இது அர்த்தமற்ற யுத்தம், இது உலகில் நமக்கு இழிவை தேடி தருகின்ற ஒரு யுத்தம் என்பதை தெளிவாக சொல்கிறார்கள். ஆகவே அவர்கள் ரிசைன் பண்ணாங்க. இதில் ராஜினாமா பண்ண என்னன்னா அவங்களுக்கு இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் முதலானவை கிடைக்காது. எது இருந்தாலும் அதையும் தூக்கி வீசி விட்டு போகிறார்கள். இதுல மிக முக்கியமான யுத்த தந்திரம் தெரிந்த இராணுவ அதிகாரிகளும் ராஜினாமா செய்து விட்டு போவதால் இஸ்ரேல் பெரிய நடுக்கத்துக்குள்ளாக இருக்கிறது. ஏற்கனவே ஹெரிடிம் ஜூஸு ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு இன்னொரு பெரிய ஐடியா என்னன்னா, எகிப்தினோட பார்டர்ல கொண்டு போய் கொஞ்சம் பேரை நான் குடியமர்த்துவேன்னு சொன்னா எகிப்து தெளிவாக சொல்லிட்டு இங்கே யாரையும் கொண்டு வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று. இப்போ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், இந்த நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் இருந்து ஹிஸ்புல்லாவால் துரத்தப்பட்டவர்கள் யாரும் இன்னும் அங்கே போகல. ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும் அவங்களுக்கு, நாங்கள் பாதுகாப்பு தான் இருக்கோம்னு. அதனால இது வரைக்கும் பத்தாயிரம் வயலேஷன்ஸ், போர் நிறுத்தம் முடிஞ்ச நவம்பர் இருபத்தி ஏழு போன வருஷத்துல இருந்து இது வரைக்கும் பத்தாயிரம் தடவை அவன் போர் நிறுத்தத்தை மீறிவிட்டான். நேற்று சில தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா கமாண்டர்ஸ் கமாண்டர் ஒருவர் ஷஹீதாகி இருக்கிறார். அதை பெரிதாக பீட்டிக் கொண்டு நீங்கள் போகலாம் என்று சொன்னால் அவங்க போக மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அதனால பஷீர் ஷிபால ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பெரிய நஷ்டத்துக்கு பிறகு அவர்கள் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்று அங்கு போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் எகிப்துல ஏதாவது கொண்டு போய் குடியமர்த்தலைன்னா அது நடக்கலை. ஆனால் அவனுக்கு அங்கே இருக்கக்கூடிய லெபனானில் இருக்கக்கூடிய அரசாங்கம் பெரிய அளவில் உதவி செய்து கொண்டிருக்கிறது. இவனுடைய போர் நிறுத்த மீறல்களை கண்டிக்கிறோம், உருமுகிறோம், தும்முகிறோம் என்று சொல்லி விட்டு விடுகிறது. ஆனாலும் அவனால் அங்கே அவனுக்கு வேண்டியது அந்த வடக்கு இஸ்ரேலில் கொண்டு போய் அங்கிருந்து வந்தவர்களை குடியமர்த்த வேண்டியது, அதை அமர்த்தவே முடியவில்லை. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு பின்னடை, தோல்வி என்று சொல்லாவிட்டாலும் ஒரு பெரிய பின்னடைவு தான். அடுத்து ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பு இந்த இரநூறு பேர் பற்றின அந்த பிரச்சனை இப்போ இரநூறு பேர் இல்லை, தெளிவாக நூற்றி ஐம்பது பேர் தான் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை ஐம்பது பேர் அங்கிருந்து வந்து விட்டார்கள் என எண்ணப்படுகிறது. அதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு நூற்றம்பது பேர். ட்ரம்ப் ரொம்ப அழுத்தமாக உனக்கு அந்த ஹார்டின் கோல்டினுடைய பாடியை தந்து, ஹார்டர் கோல்டினுடைய பாடியை தந்துட்டதுனால நீ அவங்கள சேஃபாக விட்டுறலாம் அப்படின்னா. ஆனால் நாட்கள் போக போக அங்கே அவங்க எப்படியோ வெளியில் வந்து விடுவதாக சில தகவல்கள் சொல்லுகின்றன. அதை நாம் ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை. அடுத்தது ட்ரம்ப் வந்து இப்போ அமெரிக்காவில் ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு அவருடைய கட்சிக்கு. அதனால் அவர் ரொம்ப சோர்ந்து போய் மம்தானியை முதல்ல ஒன்றை இங்கே இருந்து அனுப்பிடுவேன்னாரு. இப்போ அதை அனுப்பலை. அவரை சந்தித்து is a good பாய், நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை எல்லாம் நாங்கள் பேச போகிறோம்னு சொன்னால், ஆனால் அந்த பணத்தை தருவானா என்ன ஏதுன்னு தெரியல. அவங்க ஒரு விருந்து வைக்கிறதுல அமெரிக்காவில் எங்கே விருந்து வைக்கிறானோங்கிறது ஒரு இது போல தெரியுது, ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் மாதிரி தெரியுது. அதனால் eastern part of White House எல்லாம் அது நடந்திருக்கு விருந்து. அங்கே தான் சல்மானுக்கும் நடந்தது, நம்ம சவுதி கிங்குக்கும். அதனால் அவர் பெரிய அளவில் அந்த தன்னை தோல்வியிலிருந்து மீள்வதற்கு இவர்களை தாஜா பண்ணுகிறார்கள் என்று தான் தெரிகிறது. அதில் என்னன்னா நாற்பத்தி நாற்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இந்தியா வம்சாவளியினர் முக்கியமான போஸ்டை பிடிச்சிருக்காங்க. அவ்வளோவரும் ட்ரம்புக்கு எதிர்கட்சி. அடுத்தால நம்ம சல்மான் அங்கே சென்றிருக்கிறார், ஹிந்து சவுதியினுடைய மன்னர். நம்ம முன்னாடி சைத்தான் சல்மான் சொன்னோம். இப்போ இஸ்ரேலு கத்தரை தாக்குனையில ஒரு தவிர்க்க முடியாத விளைவு. சல்மான் அங்கே போய் என்ன கேட்டிருக்காருன்னா, F thirty five fighter jet எனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு. ட்ரம்பால மறுக்க முடியல. நெதன்யாகு மூணு தடவை மெசேஜ் அனுப்பிட்டான், அது கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர்ஸை நெதன்யாகு ட்ரம்ப் தாரம்ட்டான், ஏன்னா பணம் எக்கச்சக்கமாக கிடைக்கும். அடுத்தது நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதை அமைதியான முறைக்கு நாங்கள் பயன்படுத்துவோம், அதை அந்த க வித்தையை கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஏற்கனவே பாகிஸ்தானோட ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க, அங்கே தான் அந்த வித்தை முழுமை பெற்றது முஸ்லி இஸ்லாமிய உலகத்தில். அங்கே கேட்டார், அங்கே அவங்க தாரம் தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ட்ரம்ப்பிடம் அப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது இந்த காசாவை பற்றி கவலைப்படலை இவங்க ரெண்டு ஒரு சந்திப்பில் என்று சொல்லிவிடக்கூடாது அல்லவா, அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பார்டரை கொண்டு தனி பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி காய்ந்தாலும் நமக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை. அவர் இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பார்டரில் தான் தனி பாலஸ்தீனம் அமையணும்னு சொன்னார், அதில் உறுதியாக இருக்கிறார் ங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாசிட்டிவ் பாயிண்ட் என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக நியூக்ளியர் ஃபெசிலிட்டி டெவலப் பண்ணணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. இதுவரைக்கும் ஈரானை தான் மிகப்பெரிய ஆபத்துன்னு நினைச்சாங்க. அதுக்கு எதிராக நமக்கு இஸ்ரேல் உதவி செய்யும் என்று இஸ்ரேலுக்கு விழுந்து விழுந்து எல்லா உதவியும் திருட்டுத்தனமா இந்த எழுபதாயிரம் பேர் கொலை செய்யப்படும் போதும் கூட செய்தார்கள். ஆனால் அவன் அதையெல்லாம் வகை வைக்கல. கத்தரில் தாக்குன மாதிரி அவன் சவுதியிலையும் தாக்குவாங்கிற எண்ணம் அரபு நாடுகள் எல்லாத்துக்கும் வந்துட்டு அவன் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டதான் நடிக்கிறான். அப்போ என்ன சொன்னான், நைன் லெவலில் எப்படி அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை போய் தாக்கிச்சோ, பாகிஸ்தானுங்கிற ஆப்கானிஸ்தானத்தை போய் தாக்கிச்சோ, அது மாதிரி தான் நான் அந்த தீவிரவாதிகள் எங்கே அடைக்கலம் கொடுக்கப்பட்டார்களோ அங்கே போய் தாக்கினேன். அப்போ கத்தரை ஒரு மீடியேட்டராகவோ ஒரு ஃப்ரெண்டாவோ பார்க்கல. எப்படி பார்த்தான், அது வந்து தீவிரவாதிகளுக்கு இடம் கொடுக்குற நாடாக பார்த்து ஒரு ஆறு பேரை ஷஹீதாக்கினான். இதுல இப்போ அரபு நாடுகள் முதல் அடியை பெற்றிருக்கிறது. இருந்தாலும் அவங்களுடைய அந்த முனாஃபிக்தனம் முற்றாக அகன்றதாக தெரியவில்லை. இப்போ ட்ரம்புக்கு உள்ளால உள்ள நெருக்கடி, இந்த நெருக்கடியெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பணம் கறக்கும் பசுக்களை பகைப்பதற்கு இல்லை. ஆகவே அவர்களுக்கு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார், நம்ம வந்து தனி பாலஸ்தீனம் அமைப்போம் என்று. அடுத்தது இப்போவும் காசாவுடைய கண்ட்ரோல் எல்லோ லைன் உட்பட எல்லாத்துலேயும் சோசியல் சர்வீஸையும் மற்ற நிர்வாகத்தையும் செய்வது ஹமாஸ் தான் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பன்னாட்டு படைகள் வந்து சேர்றதுக்கு முன்னாடி மேக்சிமம் முடிந்த அளவு நம்ம டேமேஜஸை உருவாக்கிறணுங்கிற மாதிரி பார்க்குறான். இந்த பன்னாட்டு படை வர்றதுக்கு முன்னாடி வடக்கு இஸ்ரேலுக்கு அங்கிருந்து வந்தவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்பதற்காகவும் முயற்சிகளை பண்ணுகிறான். எல்லாமே பெரிய தோல்வி. இராணுவம் அவனுக்கு எதிராக இருக்கு, நெத்தன்யாகுவுக்கு எதிராக இருக்கிறது. உருவாவுடைய ஆஃபீஸ் எல்லாம் த எலக்ட்ரிசிட்டி கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. எவ்வளோப்பட்ட எவ்வளோ காட்டுமிராண்டியான ஒரு நாடாக இருக்கும். சாதாரணமாக நம்ம சனிக்கிழமை வீடியோவில் வெள்ளிக்கிழமை ஜும்மால எத்தனை பேர் தொழுதாங்கிறத சொல்லுவோம். எந்த அளவுக்கு வெஸ்ட் பேங்கில் கெடுபிடிகள் இருந்தது, இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் அவ்வப்போது பட்டியலிட்டு இருக்கிறோம். மேற்கரையில் நடப்பதெல்லாம் இப்பொழுது போர்க்குற்றத்தின் கீழ் வரும் என்று பிரான்சிஸ்கோ அல்பேனிஸ் உட்பட ம மற்றவர்களெல்லாம் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அத்தனையும் தாண்டி, அவ்வளவு கெடுபிடியும் தாண்டி அறுபதாயிரம் பேர் அங்கே தொழுதிருக்கிறார்கள். அதில் பெண்களும் பெண் பெண்கள் ஒரு தனி அமைப்பு, இளைஞர்கள் ஒரு தனி அமைப்பு, ஓரளவுக்கு வயது வந்தவர்கள் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு தனி அமைப்பு என்று மூன்று அமைப்புகளை அமைத்து அவர்கள் அல் அக்ஸால வெள்ளிக்கிழமை ஜும்மா நிரம்ப வேண்டும் என்பதற்காக முழு மூச்சாக அதனுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு சொல்லி நாம் தொழுகை அங்கேதான் நிறைவேற்றும் என்று சொல்வதனுடைய தவிர்க்க முடியாத ஒரு விளைவாக இருக்கிறது. இங்கே இஸ்ரேலில் வந்து ஒரு பெண்கள் அமைப்பு இருக்கு. அது அவங்க ஜியோனிஸ்ட். அவங்க வந்து யூதத்தில் தீவிரவாதத்திலே அதி தீவிரவாதிய பெண்கள். அவங்க உமன் ஃபார் டெம்பிள்ஸ்னு வச்சுருக்காங்க. அதாவது அங்கே கட்டப்போ நாங்கள் ஒரு கோயிலை கட்ட போகிறோம் மூணாவதாக, அந்த கோயிலை கட்டுவதற்கான பெண்கள் அமைப்பு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து இந்த பெண்கள் அமைப்பும் ஆண்கள் அமைப்பும் இளைஞர்களின் அமைப்பும் நன்றாகவே வேலை செய்கிறார்கள். அறுபதாயிரம் பேரை தொலை வச்சுட்டாங்க. இப்போ அந்த காம்பவுண்டில் இன்னொரு பகுதியில் போய் நின்றுட்டு இங்கே எங்களுக்கு புனிதமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கான். நேற்று போய் பெரிய அளவில் அங்கே பூஜா அந்த தல்மிடிக் இது சொல்லக்கூடிய அந்த இதை நடத்தி இருக்கிறான். அங்கிருந்து அவன் போன உடனே அந்த இடத்தையெல்லாம் கழுவி விட்டுருக்காங்க. இப்படி இந்த நிலை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள். முடிந்த வரைக்கும் தகவல்களை திரட்டி தருகிறோம். வாய்கள் கவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.